நம்ம இருவரும் எப்பவுமே இப்படியோ
நம்ம ரெண்டு பேரும் எப்படியா இருந்தோம்னா அவங்க எங்க கூட போவாங்க.
சந்தோஷமா இருக்கணும்.
அப்படியா?
நம்ம சந்தோஷத்தை விட்டு தானுங்க நிரந்தரம்.
ஆமா.
நாட்டை எழுதி வாங்கிட்டுங்க. உன் அண்ணா அண்ணி நிலைமை எனக்கு சொல்லவே இல்லையே.
ஏன் அண்ணனை அடித்து ஆட்டு விட்டு துரத்தி விட்டு
ஷபா என்ன கடையே கிடையாதுன்றாங்க.
அதுதான் கிடையாது ஐயா. நீங்க நினைக்கிற மாதிரி அதுதான் கிடையாது.
என்னடா சொல்றாங்க?
நீங்க தான் நினைச்சுக்கிற இந்த நாட்டை விட்டு போயிட்டான், நாட்டை விட்டு போயிட்டான்.
கடையே கிடையாதுன்றாங்க.
ஆமா, எங்கடா இருக்காங்க?
ஆனா இந்த நாட்டை விட்டு அவங்க போல. வேலைக்காரர் மாணிக்கிறான் பாரு, அவங்க வீட்டுல அடக்கலை கொடுத்துருக்காங்க சாமி.
ஆமா, என்ன வேலைக்கார மாணிக்கம் ஏன் அண்ணன் அன்னைக்கு அடைக்கலம் கொடுத்து ஆதரவு கொடுத்து குடிசையில தங்க வைத்திருக்கின்றாரா?
அது மட்டும் கிடையாது. அன்று ஒரு நாள் சாட்டு கொண்டு வேட்டையாடுனீங்கள, அப்ப 3 மாதம் முழுவாது இருந்தால, இப்ப குழந்தையும் பிறந்துச்சு.
ஆமா, குழந்தை பிறந்து விட்டதா? என்னடா சொல்ற?
ஆண் குழந்தை பிறந்தது.
ஆண் குழந்தையா? என்னதான் ஏன் அண்ணன் அடித்து நாட்டை விட்டு துரத்தினாலும் நினநாட்கள் குழந்தை திருவிழாமல் ஏங்கி தவித்தார்கள் துடித்தார்கள் எனக்குத்தான் தெரியும்.
ஆமாங்க, பாவம்
அந்த மாரியம்மனோட அனுகிரகத்தால் அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. புறப்படுகிறேன். என்னை எப்படி எடுத்து வளர்த்தார்களோ அந்த குழந்தைய நான் வளர்க்கிறேன்.
என்னங்க
அத்தா தெரிஞ்ச கூட தேவடியா கூட மாட்டா போலுது.
தேவதடா தேவதை.
எங்க போறீங்க?
என் அண்ணனுக்கு குழந்தை பிறந்திருக்குதா? குழந்தை,
குழந்தை பிறந்திருக்கா? குழந்தை என்ன பண்ண போற இந்த குழந்தைய?
அந்த குழந்தைய எடுத்து வளர்க்க போறேன்.
வாய மூடுங்க. பிறந்து இருக்கிற குழந்தை யாருன்னு தெரியாம அதிகமா சந்தோஷப்படுறீங்க.
என்னடி சொல்ற?
பிறந்து இருக்கிற குழந்தையில உனக்கு ஆபத்து, எனக்கு ஆபத்து, நாட்டுக்கு ஆபத்து. அந்த குழந்தை உயிரோடு கூடாது. அந்த குழந்தைய சாகடிச்சிருங்க.
ஒரு பெண்ணால் அது தெரியாது. பச்சிலம் குழந்தை ஏன் அண்ணன் மகனை என் கரத்தால் நான் கொள்வதா?
ஆமா,
அப்படிப்பட்ட கொடிய செயலை ஒரு பொழுதும் செய்ய மாட்டேன். தலை சேர்வது மறந்து விடுகிறேன்.
ஏன் வார்த்தை கேட்காத இந்த பாவி. இனிமே நான் ஏன் உயிரோடு இருக்கணும்?
ஐயோ ஐயோ,
என்ன மறந்துருக்கணும்? செத்துருவேன், நான் செத்துருவேன். விடுங்க, நான் செத்துருவேன்.
துணி தூக்காத மொத்த கரியாலுக்குது. ஊம்பி ஊம்பி ஆயிட்டு வராங்க.
டாக்ஸ்
நான் சாக போறேன்.
ஏய் தேவடியா, ஐதால தூக்கு வர எரியுது அப்படியே.
ஒண்ணு மட்டும் சொல்றேன், இன்னொரு இடம் சொல்லாதடா. எனக்கு யாருங்க இருக்கிறாங்க? நீ தான் உலக, நீ தான் தெய்வம்.
அப்படியா?
ஆமா,
என்ன அந்த குழந்தை கொல்லணும்?
நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா?
நீ கூறு வார்த்தை எனக்கு ஒன்றுமே புரியலையே.
என்னங்க, ஒரு செடி வளரும் போது அதை கிள்ளி எறியணும்.
ஆமா,
அது வளர்ந்த மரமான நமக்கு தான் ஆபத்து. பிறந்து இருக்கிற குழந்தை யாரு? உங்க அண்ணன் பையன் இந்நாட்டுக்கு வாரிசு. அவன் வளர வளர நாட்டுல சொந்தம் கொண்டாடுவாங்க, நாட்டுல உரிமை கொண்டாடுவாங்க, நாட்டுல சரி பாதுகாப்பாங்க.
அப்படி என்றால்
விட மாட்டேன். இந்த நாட்டை நம்ம தாழணும், நம்ம குழந்தை தாழணும். அந்த குழந்தை உயிரோடு இருக்கணும். அந்த குழந்தை கதையை முடிச்சிடு, சாகடிச்சிடு.
புறப்படுகிறேன். குழந்தையை கொல்ல போற நீ
சீக்கிரம் வா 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 வா.
டேய் பைத்தியக்காரா, நீ போய் உங்க அண்ணன் குழந்தைய சாகடிக்கணும், உன் குடும்பத்துக்கு வாரிசு இல்லாம நீ தவிக்கணும், அதை நானும் எங்க அண்ணனை பார்க்கணும். இதாண்டா இந்த மாலதி காசை. டி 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 ஏடிஎம்ல எடுத்தா பணம், இனிமே உங்க குடும்பமே போகணும். வரட்டா?
மரகதம் மரகதம் மரகதம்.
என்ன
கடல் நீரும் உப்பு தான், கண்ணீரும் உப்பு தான்.
ஏமே
உன்னை கல்யாணம் பண்ணதே பெரிய தப்பு தான்.
ஏன் என்னய்யா?
ஏண்டியா கோர்ட்ல டவால் ஏன்னா மூணு தரமா கூப்பிடுவாங்க.
ஏன் சொல்லு, என்னத்த கூப்பிட்டேன்?
ஆள் போட்டு வச்சுக்கிற அவர் சொல்லுவார் இதுக்கு மேல. ரைட்டு. ஏடியா ஏய் மகாராஜா சாப்பிட்டாரா? மகாராணி சாப்பிட்டாங்களா? குழந்தைக்கு தூங்கிச்சா? நீ செனாத்தியா? சாப்பிட்டியா? என்ன
அது சாப்பிட்டு எனக்கு சென்னாத்தேன்ற.
பாசமா கேட்கறது.
நான் சாப்பிட்டேன், உனக்கு வச்சுக்கிறேன், போய் துண்ணு.
நான் ஆடு மாடு அவுத்துக்கிட்டு போய் துண்டுறேன்.
போய் துண்ணு.
டேய் மன்னர் மகாராணி நம்மளையே நம்பி வந்திருக்காங்க, அவங்களுக்கு எந்த விதமான குறையும் வரக்கூடாது.
என்னடா நான் கிளம்பிருக்க போறேன், குழந்தை கொஞ்சம் குடிச்சுன்னு
குழந்தைய கண்ணு கருத்துமா வளர்க்கணும். யாரு நான் அரசாங்கத்துக்கு போட்டு வேலைக்கா?
நான் கிளம்பிருக்க போறேன்.
ஐயோ நான் என்ன பண்ணுவேன்? நானு ரெண்டு பேரும் இல்லாத.
அன்னைக்கும்
ஐயோ மகாராஜா வாங்க ஐயா, வராதவங்க வீடு தேடி வந்துக்கிறீங்களா? என்ன விஷயம் ஐயா? ஒரு வார்த்தை சொல்லி தான் நானே வந்திருப்பேன். கொரோனா ஊசிலாம் போட்டு ஐயா.
கொரோனா ஊசியா?
ரெண்டு ஊசி போட்டு திருப்பதி திருப்பதி கூட போய் வந்துட்டுங்க.
ஏண்டா டேய், ஏண்டா நீ கொரோனா ஊசி போட்டா என்ன நடக்குது, போடல என்ன நடக்குது?
நாட்டு மக்கள் எப்படி போனாலும் அக்கறை இல்லையா?
நாட்டு மக்கள் எப்படி அழிந்து போனாலும் எனக்கு கவலை என்பதே கிடையாது.
நீங்கள் தான் மன்னர்.
ஆமா, என் அண்ணனும் அண்ணியும்
மன்னர் மகாராணி நல்லா இருக்கிறாங்களா ஐயா? மகாராணி மாசமா தான் குழந்தை வந்துச்சா? ஆம்பளை குழந்தை பொம்பளை குழந்தைங்க.
டேய், நீ உலகமாக நடிக்கின்ற நீ.
நம்மளா இது மாரி நடிப்போம் தெரிஞ்சுதான் இதெல்லாம் பார்க்க கூடாதுன்னு நடிகை திலகர் சிவாஜி கணேசன் முன்னாடியா சேர்த்துட்டு இருக்கிறாரு. ஏன் கோபப்படுறா?
என் அண்ணன் அன்னைக்கு ஒரு குடிசையிலே தங்குவதற்கு இடம் கொடுத்து ஆதரவு கொடுத்து அவருக்கு அழகான ஆண் குழந்தை பிறந்திருக்கின்ற செய்தி கருத வந்திருக்கேன்.
சூப்பரா
ஏன் அண்ணனுக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தையை ஏன் கருத்தில் ஒப்படைத்து விடு.
ஏங்க நீங்க எதுவுமே விளக்கு போறீங்களா?
வழக்கு போவது கிடையாது.
ஆ
அந்த குழந்தை வளர்ந்து வளைவு தடுத்து விட்டால் எனக்கு ஆபத்து, என் அரண்மனை சொத்துக்கு ஆபத்து.
ஆ அதுக்கே குழந்தை கொலை போறியா?
ஆகையால குழந்தையை கொல்ல குழந்தை குடுறா. ஆமா, குழந்தையா தர முடியாதா?
குழந்தை தர முடியாது. ஏய் தர முடியாதுடா, முடியாதுடா.
முடியாது, முடியாது.
ஏய் ஓடுறாடிங்க.
ஐயோ ஐயா,
ஐயா ஐயா மகாராஜா, எங்களை அடிக்காத ஐயா, எங்களை சித்திரவதை பண்ணாதீங்க. அண்ணனுக்கு பிறந்த குழந்தை தானே வேணும். அந்த குழந்தை ஏழ்மை குடும்பத்துல வந்து பிறந்த ஐயா, அதனால அந்த குழந்தை மீது அதிக பாசங்க. இன்னைக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்க ஐயா, நாளை தினம் குழந்தைய எப்படின்னா எடுத்தாந்து கொடுத்துறேன் ஐயா.
டேய் மாணிக்கம், இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுக்கிறேன்.
ஐயா அது போதும் ஐயா,
நான் நினைவரமுறை குழந்தை உடைக்கு மறுத்து விட்டால் உன் தலை மண்ணிலே உருண்டு கிடக்கும், உடலிலே உயிர் இருக்காது.
எப்படின்னா எடுத்தாந்து கொடுத்துறேன் ஐயா.
உன் வீட்டுக்கு தீ வச்சு ஒழிச்சிடும்.
வாணா ஐயா.
உன் மனைவியோட நிலைமை
யாரு? ஐயா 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 ஐயா, உடம்பு சரியில்லை ஐயா, வாணா ஐயா.
வேண்டாம் ஐயா. அம்மா என்னங்க? ஐயோ
அடா பாவி மரகதம், அண்ணனும் அண்ணியும் தான் நாட்டில் இருக்கக்கூடாது, நாடு கடத்தினா. அண்ணனுக்கு பிறந்த குழந்தை உயிரோடு இருந்தா மீண்டும் வந்து இந்த நாட்டை கேட்கும் என்பதற்காக குழந்தையை கொலை செய்ய துடிக்கிறாண்டி. நம்மளையே நம்பி வந்தாங்களே மன்னர் மகாராணியும், அவங்களுக்கு துரோகத்தை செய்துட்டு அந்த குழந்தையை எப்படி எட்டு போய் கொடுப்பேன் மரகதம்?
உண்மைதாங்க, பாவம் ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்தாங்க.
எப்படி எட்டு போய் கொடுப்பேன்?
கடவுளா பார்த்து ஒரு குழந்தை கொடுத்துருக்கான். அந்த குழந்தைய சாகடிக்க துடிக்கிறானுங்க. நம்மளே ஈவிரக்க இல்லாம இப்படி எல்லாம் போட்டு அடிக்கிறோம் ஒதுக்கிறோம். குழந்தைய கொடுத்தா சாகடிச்சாலும் சாகடிச்சிருவான். குழந்தைய கொடுக்க வேண்டாங்க.
உண்மைதான் மரகதம். அடுத்தவங்க குடும்பத்தை கெடுத்து நம்ம குடும்பம் வாழ்த்த விட நம்ம குடும்பம் கெட்டாலும் பரவாயில்லை, இன்னொரு குடும்பம் நல்லா இருக்கணும்னா இதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்குது மரகதம்.
நம்பி வந்தவங்களை அடுத்த விடக்கூடாதுங்க. என்ன வழிங்க சொல்லுங்க,
10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த எந்த தாயும் இதுக்கு சம்மதம் சொல்ல மாட்டா.
எனக்கு புரியல,
ஆனா நீ சம்மதம் சொல்லிதான் ஆகணும் மரகதம்.
புரியும்படி சொல்லுங்க.
மன்னர் குடும்பமும் இளவரசரும் உயிரோடு இருக்குன்னா இளவரசரை எட்டு போய் கொடுக்கிறதுக்கு பதிலா நம்ம குழந்தைய மாத்தி கொடுத்துடலாம் மரகதம்.
ஐயோ
நம்ம குழந்தைய கெட்டாலும் பரவாயில்லை, கெட்டாலும் பரவாயில்லை மரகதம்.
ஐயோ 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 என்னங்க அத்தா, என்ன பாவத்தை செய்தேன் என்று எனக்கு பெறப்பட்ட தண்டனை அத்தா. நான் யாருக்கும் எந்த ஒரு தீங்கும் செய்யவில்லையே, நான் யாரு குடும்பத்தையும் கெடுக்கவில்லையே. எதற்காக எனக்கு பெறப்பட்ட தண்டனை? ஒவ்வொரு பிள்ளைகளை தாய்மார்களை எதற்காக பெற்றெடுக்கிறார்கள்? தவமாய் தவம் இருந்து ஏங்க பெற்றுக்கிறாங்க பிள்ளைகளை? நாளை வயதான காலத்துல மாண்டு விட்டோமானா நமக்கு கூட உழைத்து கொள்ளி வைக்க பிள்ளை வேணும்னு தானுங்க. 10 மாதம் சுமந்தாது எவங்கிட்ட போராடி பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க. பிள்ளை இல்லை நீ ஏதர கோவில் இல்லை, இறங்காத குளம் இல்லை அத்தா. அப்படியெல்லாம் பெற்றெடுக்கிறார்கள். அதை போலத்தானே நானும் இந்த பாவி ஒரு பிள்ளையை பெற்றிருக்கிறேன். என் மகனை சாகடிக்கலான்னு சொல்றீங்களே எங்க? எங்க தாய்க்கு தலைப்புள்ள வசத்தின்னு சொல்லுவாங்க அத்தா. என் பிள்ளைய சாகடிக்கிறது என்ன சாவடிச்சிருங்க. வாழ வேண்டிய பிள்ளைங்க இன்னும் வாய் திறந்த அம்மானு கூட கூப்பிடல. உங்க காலை பிடிச்சு கேக்குறேங்க.
ஆராரோ ஆரிரரோ.
என்னங்க நம்ம குழந்தைய சாகடிக்கலான்னு சொன்னதும் 10 மாதம் சுமந்து வயிறு 10 எரியுது அத்தா. குழந்தை சாகடிக்க வேணாங்க. யாரும் ஒரு பிள்ளைக்காக ஏங்க நம்ம பிள்ளைய பலி கொடுக்கணும்? இத பாருங்க, என் மகன் இருந்தா எனக்கு அதுவே போதும் அத்தா. குழந்தை சாகடிக்க வேண்டாங்க.
மரகதம், யாரோ ஒரு பிள்ளைக்காக நம்ம பிள்ளையை பலி கொடுக்கணுமான்னு சொல்லாத மரகதம்.
அந்த குழந்தை இருந்தா நமக்கு என்ன, அது செத்து போனா நமக்கு என்னங்க?
மரகதம், இன்னொரு முறை அந்த வார்த்தையை சொல்லாதீ. யாரோ ஒரு பிள்ளைக்காக நம்ம பிள்ளையை பலி கொடுக்கணுமா சொல்லாத மரகதம். மன்னர் குடும்பம் இல்லைன்னா நமக்கு வாழ்க்கையே இல்லை, குழந்தையே இல்லடி. அந்த குடும்பத்துக்காக நம்ம பிள்ளையை பலி கொடுக்கறதுல தவறே இல்லை மரகதம்.
என்னங்க
உலகத்துல பிறந்தோம் இறந்தோன்னு இருக்கக்கூடாது. பிறப்பது ஒரு நாள், வாழ்வது ஒரு நாள், இறப்பது ஒரு நாள். பிறப்பதும் இறப்பதும் வாழ்க்கையில சகஜமா போயிட்டு மரகதம். ஆனா வாழ்கின்ற காலத்திலே ஒவ்வொரு மனிதனும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ வேண்டும். இவர் போல் யார் என்று பெயர் சொல்ல வேண்டும். இறந்தாலும் அவர் பெயர் ஊர் சொல்ல வேண்டும் சொல்லுவாங்க. மன்னர் குடும்பத்துக்கு நன்றி விசுவாசமா இருக்கணும்னா அது நம்ம பிள்ளைய பலி கொடுத்தாதான் முடியணும்.
நான் எதுக்காக சொல்றேன்னா, இத பாருங்க, பணங்காசு இல்லைன்னா கூட சம்பாரிச்சுக்கலாம், சேர்த்து வச்சிடலாம்.
நீ எதை சொன்னா நான் கேட்க மாட்டேன். செய்த நன்றியை மறக்க மாட்டேன்.
ஆனா பிள்ளை இல்லைன்னா பிள்ளை நம்மளால வாங்க முடியாதுங்க. இத பாருங்க, 1000 பிள்ளைங்க இருந்தாலும் நம்ம பிள்ளை தாங்க நமக்கு வசதி, அடுத்தவங்க பிள்ளை நம்ம பிள்ளை ஆகாது. வேண்டாங்க, குழந்தைய சாகடிக்க வேண்டாங்க.
ஒரு குழந்தை ஊனமா இருந்தா அந்த குழந்தைக்கு சொத்து சேர்த்து வைக்கலாண்டி, புரியுதா? ஆனா சொத்து சேர்த்து வச்சு குழந்தைய ஊனமாக்க கூடாது. என் குழந்தை இருக்கிறத விட செத்து இளவரசர் உயிரை காப்பாத்தன்னு சொல்லட்டும். நீ என்ன சொல்றது? நான் இளவரசரை காப்பாத்தி வைக்கிறேன்.
சூரியனே கண்ணத்தூடச்சிக்க சூரியனே.
ராஜா, என் செல்வமே, நான் இறந்த பிறகு எனக்கு நீ கொல்லி வைப்பேன்னு நினைச்சேனடா ராஜா. ஆனா இந்த பாழு தட்டையே உனக்கு யமனா மாறிட்டேனடா, யமனா மாறிட்டேனே ராஜா.
மாணிக்கம், நீ உரைத்த பிரகாரம் ஒரு நாள் கழித்து மறுநாள் வந்திருக்கிறேன்.
ஐயா
ஏன் அண்ணனுக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தை ஏன் கருத்தில் ஒப்படைத்து விட்டேன்?
ஐயா, இந்த குழந்தை முகத்தை பாருங்க ஐயா, பச்சில குழந்தை ஐயா. இந்த குழந்தை என்னங்க பாவம் பண்ணுச்சு? குழந்தை விட்டுருங்க ஐயா, குழந்தைய நானே வளர்த்துக்கிறேன் ஐயா.
டேய், நீ யார் என்று மறந்து விட்டாயா? நீ யார்? ஒரு சாதாரண காவல்காரன். நான் யார்? என் நாட்டு மன்னன். நீ அறிவுரை எடுத்து கூறி அதை கேட்டு அதை விட நடக்குமா? குழந்தை குர்ரா, குழந்தை குர்ரா.
குழந்தை தரமாட்டேன் ஐயா, குழந்தை தரமாட்டேன் ஐயா.
ஏன் அண்ணன் மகன், அழகான ஆண் குழந்தை. இந்த குழந்தையை கொல்வதற்கே மனமரவில்லை. இருந்தாலும் இந்த குழந்தையை உயிரோடு விட்டு வைத்தால் வருங்காலத்தில் எனக்கு ஆபத்து, என் அரண்மனை சொத்துக்கு ஆபத்து. ஆகினால இந்த குழந்தைய
மாணிக்க வீட்டுக்கு எப்ப வந்து பாருங்க, நமக்கு எந்த குறையுமே இல்ல.
நிம்மதியா இருக்கிறேங்க.
இப்பதான் நிம்மதியா இருக்கிறோம்.
ஆமாங்க.
மகாராஜா, ஆபத்து ஐயா, ஆபத்து ஐயா, மகாராணிமா, ஆபத்துமா, ஆபத்துமா.
ஆபத்தா?
ஆமாங்க, உங்களுக்கு தான் ஆபத்து ஐயா.
யாருக்கு ஆபத்து? எங்களுக்கா?
நாட்டுல இருக்க கூடாது, நாடு கடத்துற உங்க தம்பி மீண்டும் உங்களை தேடிக்கிட்டு வந்தாரு ஐயா.
வந்தாரா?
உங்க உயிருக்கு அது ஆபத்து நினைக்கிறேன். தயவு செய்து என் வீட்டுல இருக்காதுங்க, குழந்தை எடுத்துக்கிறேன், எங்கன்னா போயிடுங்க ஐயா.
அப்படியா ஐயா? நீ செய்த நன்றி நான் எப்பொழுதும் மறக்க மாட்டேன் ஐயா.
நீங்க எங்க இருந்தாலும் நல்லா இருக்கிறேன் ஐயா.
வருகிறேன் ஐயா.
ஏம்மா குழந்தைய பத்திரமா பாத்துக்கமா.
நீ ஜாகிரதையா இருப்பா,
குணவதி,
நான் ஜாக்கிரதையா இருக்கேன்.
நாங்க வருகிறோம்.
வாருங்கள் வாருங்கள்.
குழந்தைய பத்திரமா பாத்துக்கமா.
குணவதி, குழந்தை அழுதுகிட்டே இருக்கிறா, பால் குடம்மா.
என்னங்க, நான் ஏதாவது ஒரு வேளை உணவு புசித்தால் தானங்க குழந்தைக்கு பால் கொடுக்க முடியும்.
உண்மைதான்
இத பாருங்க, குழந்தையுடைய பசியை எப்படி தீர்க்க போகிறேன்.
குணவதி, அழ வேண்டாம். அதை பார்த்தாயா, கானகம் தெரிகிறது. நான் சென்று கனிகளை கொண்டு வருகிறேன். இதே இடத்துல அமர்ந்து கொண்டிரு.
ஆகட்டுங்க, சீக்கிரம் வந்து விடுங்க.
கானகம் வந்து விட்டேன். கனிகளை தேடுகிறேன், தேடுகிறேன், கிடைக்க. அது ஒரு மரத்திலே ஒரு கனி ஒன்று இருக்கிறது. ஏறி பறிப்போம். ஐயோ குணவதி, குணவதி, கனி பறிக்க நேரத்தில் என்ன பாம்பு கடித்து விட்டது. குணவதி, குணவதி, ஐயோ குணவதி,
உன் தந்தை எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லை கண்ணே. இதை பாரு, நான் காலையில் கொண்டார்.
குணவதி, குணவதி,
என்னங்க
என்றும் இல்லாமல் இன்று முகமே ஒரு மாற்றம் இருக்கிறது. என்னங்க காரணம்?
கனி பறிக்க நேரத்தில் என்ன பாம்பு கடித்து விட்டது. குணவதி,
என்னங்க?
வாங்க, எங்கேயாவது வயதில் இருக்கிறாரா பார்க்கலாம் வாங்க.
குணவதி, இனிமேல் நான் பிழைக்கவே மாட்டேன்.
அப்படி சொல்லாதீங்க.
உண்மைதான். ஐயோ, நெஞ்செல்லாம் எரிகிறது, மாரடைக்குது.
ஐயோ என்னங்க? ஐயோ
குணவதி.
என் ஆசை மடாளா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இடித்த பாவிட காட்ட மாட்டீர்களா? நான் பூவெடுத்து பொட்டெடுத்து பூசு மஞ்சளை எடுத்து நீங்கள் கட்டிய தாலியை நான் அறுக்க வேண்டும் என்று வழிவகுத்து விட்டீர்களே. அம்மா,
என்னங்க?
அம்மா, நெஞ்சம் மறப்பதில்லை, நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை.
நெஞ்சம் மறப்பது
என்னங்க சொல்லுங்க, நான் என்ன பாவத்தை செய்தேன்? ஏன் கலங்க நெஞ்சினுடைய
காலங்கள் தோறும் உன்படி தேடி கலங்கும் என் மனமே.
காலங்கள் தோறும் உன்னடி தேடி கலங்கோ என் மனமே. தேனோ காற்றினிலோ வரும் கனவினிலோ நான் காண்பது உன் முகமே, நான் காண்பது உன் முகமே.
நெஞ்சம் மறப்பதில்லை.
தாமரை மலரில் மனதனை எடுத்து தனியே வைத்திருந்தேன்.
தாமரை மலரில் மனதிலை எடுத்து தனியே வைத்திருந்தேன்.
தாமரை மலரில் மனதனை எடுத்து தனியே வைத்திருந்தேன். ஒரு கூதுமில்லை, கண்ணில் தோற்றமில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை. மறப்பதில்லை. மகனே விஜயா, பாருடா, உன் தந்தையை பாருடா. இந்த சின்ன சிறு வயதில் உன் தந்தைக்கு நீ குடமடைத்து கொல்லி வைக்க போகிறாயடா என் கண்ணே.
இல்ல தம்பி,
அண்ணா அண்ணா, மாபெரும் வெற்றி நமக்கு.
உன் முகத்தை பார்க்கும் போதே தெரிகிறது
அப்படியா?
வெற்றி நமக்காக தான் இருக்க வேண்டும்.
ஆமாண்ணா.
ஆனால் இந்த வெற்றி போதாது, இன்னும் அயராது உழைக்க வேண்டாம்.
என்னண்ணா?
ஆமாமா,
புரியல எனக்கு.
பார்த்தாயா சிம்மாசனத்தை?
காலியா இருக்குது.
காலியா இருக்குது.
ஆமா, அதனால
காலியா இருக்க விடலாமா?
அந்த சிம்மாசனத்தில் நீ அமர வேண்டாம்.
இந்த நாட்டுக்கு மகாராணியாக நீ திகழ வேண்டாம்.
என்னென்ன சொல்றீங்க? இந்நாட்டுக்கு மகாராணி நானா?
அதுதான் இந்த அண்ணனுக்கு பெருமை.
அதற்காக நான் என்ன செய்யணும்?
கொண்டா செய்து முடிச்சிட்டு கூப்பிடு.
எவ்வளவு செய்த இந்த வேலையை நான் செய்ய மாட்டேன். நான் கத்துதான் முடிக்கிற பிறகு அடிக்கிற பொறுத்திருந்து பாரு என் வேலையை.
அதானே ஆகட்டுமா?
போனவன் அந்த குழந்தைய சாகடிச்சிருப்பானா? இன்னொரு செத்து போயிருக்குமா? இந்த
ஏய் செல்லம் மாலதி, உன்னை மாலதி மாலதி என்று அழைக்கும் போதே கிடையாது.
ஏங்க?
உன்னை செல்லமா ஆசையா அன்போடு பாசத்தோடு மாலு மாலு மாலு.
ஆ ஆ
அம்மாவும்
தொட்டப்ப கட்ட எடுத்துன்னு அடிப்ப சட்டியில போற பையா. எங்க அம்மா நான் அப்படியே கிடக்குறா.
ஏய் என்ன சோகமா இருக்க?
என் கூட பேசாதீங்க, என் கூட பேசாதீங்க, பேசாதீங்க.
ஏன் என்னாச்சு? என்னடி உனக்கு?
ஆம்பளைங்க என்ன கிடக்குது வெளியில பாருங்க, சந்தோஷமா இருக்கிறீங்க. வீட்டுக்குள்ள பொம்பளைங்க நாங்க அடிச்சு அடிச்சு வீட்டுல அடிஞ்சு கிடக்குற மாதிரி வீட்டுக்காரர் இப்போ வருவாரு அப்போ வருவாரு. எங்க வருத்தம் உங்களுக்கு என்ன தெரிய போகுது?
உங்களுக்கு தான் எந்த நேரம் பார்த்தாலும் சீரியல் ஓடுவாங்க டிவில தான்.
சீரியல் பார்த்தா போதுமா? புருஷன் மூஞ்சி பார்க்க வேணாவா?
அப்படியா?
நாட்டு மக்கள் பேசலாம் கேட்டீங்களா?
யார் யார் பேசுறாங்க சொல்லு.
நாட்டு மக்களை விடுங்க, என் குடும்பத்துல இருக்கிறவங்க பேசுறாங்க.
யாரு யார் இவங்களாம் அம்மாவா உனக்கு?
எங்க அம்மா எல்லாம் என்னென்ன பேசுறாங்க. சரி, எங்க அம்மா விடுங்க, வயசானவங்க எப்பவுமே அப்படிதான் பேசுவாங்க. எங்க அம்மா விடுதலைங்க. என் தங்கச்சிங்களாம் என்ன பேசுறாங்க பாரு.
யாரு இவங்களாம் உன் தங்கச்சிங்களா?
மோகட்டு மேல கை வச்சுக்கலாம் என் தங்கச்சிங்க தான்.
என் மச்சின்ச்சி. அப்ப என் மச்சின்ச்சி பக்கத்து பாத்தியா
மச்சிச்சு உனக்கு குறைபாடு கிடையாது இந்த ஊர்ல. என் தங்கச்சிங்களாம் என்னென்ன கேக்குறாங்க தெரியுமா?
என்ன சொல்றாங்க?
அடி படிக்க தெரியாத மாலதி, படிக்க தெரியாத பொண்ணா இருக்கிறியே, இந்த உலகத்துல இப்படி ஒரு உலகம், கம்ப்யூட்டர் உலகத்துல இப்படி கிடக்குற என்ன கேட்டானா பாவியே, இந்நாட்டு ராஜாவை திருமணம் செய்து கொண்டு இருக்கிற உன் பேர்ல ஒரு எல்லளவுல சொத்துக்கு தானே என் பேர்ல உன் நாடு நகர அனைத்து சொத்து என் பேருக்கு உயிர் இது.
ஏன் இப்ப என்ன உனக்கு என்ன வேண்டும்? என் செல்லம், இந்த உடல் பொருள் ஆவி அனைத்துமே உனக்கு தாண்டி சொந்தம்.
என் ராஜா
இந்த நாடு நகரமா எனக்கு முக்கியம், நீ தாண்டி எனக்கு முக்கியம்.
நிஜமாவா? ஐயோ மாரியத்த தாயே, என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும் அம்மா.
டேய் யாரா வா, வாடா வாடா வாடாங்க.
மாரியத்த தாயே, என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும் அம்மா. என் வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும் அம்மா.
எப்படி மாதிரி நடிக்கிறான்.